ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதில் ரெண்டு தக்காளியை முழுசாக அப்படியே போட்டு வதக்குங்க. தக்காளி நல்லா முழுசாக வதங்கினதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கங்க. அதோட ஒரு நாலு மிளகா வத்தலையும் சேர்த்துக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு துருவின தேங்காயை அதோடு சேர்த்து லேசாக வதக்கிக்கங்க. இப்படி வதக்கும் போதே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்து ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக.